எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் வீறு கொண்டு எழுவார்கள், அன்னராசா தெரிவிப்பு. ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் அறிவிப்பு. யாழில் ஊடகவியலாளர் நிலக்ஷனின் 17ஆம் ஆண்டு நினைவேந்தல். இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள முன்வர வேண்டும், புலம்பெயர் இளையோருக்கு அமைச்சர் டக்ளஸ் அழைப்பு. கிளிநொச்சியில் அனுமதி பத்திரத்திற்கு முரணாக மணல் அகழ்வில் ஈடுபட்ட 13 பேர் கைது. வங்கிக் கணக்கில் இன்று வைப்பிலிடப்படும் பணம், மாணவர்களுக்கு ஜனாதிபதி வழங்கும் சலுகை. பதில் போலீஸ் மா அதிபர் நியமனம். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சமஷ்டியை ஏற்கும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு வலியுறுத்து. ஞானசார தேரர் உள்ளிட்ட குழுவினர் திரைமறைவில் நிர்வாகத்தை குழப்ப முயற்சி. ஜனாதிபதியை சந்தித்த குகதாசன். எரிபொருள் விநியோகம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. நாட்டின் உண்மையான பொது வேட்பாளர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே, வடக்கு கிழக்கு சார்ந்த பொது வேட்பாளர் தேவையற்றது, எமில் காந்தன்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் ஊடக மையத்தின் ஏற்பாட்டில் மறைந்த ஊடகவியலாளர் சகாதேவன் நிலக்சனின் 17ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று யாழ் ஊடக அமையத்தில் யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் செல்வகுமார் தலைமையில் இடம்பெற்றது.
மறைந்த ஊடகவியலாளர் சகாதேவன் நிலக்சனின் திருவுருவப் படத்திற்கான பிரதான சுடரினை ஊடக அமையத்தின் செயலாளர் நிதர்சன் ஏற்றி வைத்தார். பிரதான மலர் மாலையினை ஊடக அமையத்தின் முன்னாள் செயலாளர் அணிவித்து அஞ்சலி செலுத்தினர்.
17ஆம் ஆண்டு நினைவில் நாங்கள் இங்கே கூடி சில விஷயங்களை இந்த அரசுக்கு ஊடகவியலாளர் தரப்பிலிருந்தும் இந்த யாழ் ஊடக அமையத்தின் நிலைப்பாட்டிலிருந்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தேடிக்கொண்டிருக்கிற உறவினர்கள் அவர்களை தேடிக்கொண்டிருக்கிற இந்த காலப்பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் உறவினர்களும் காணாமலாக்கப்பட்ட எங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை தெரியாத, நீதி இல்லாத ஒரு ஜனநாயகம் இல்லாத ஒரு நாட்டிலே நாங்கள் இன்றும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே போலதான் டிலக்சனும் அவரது அம்மா சமீபத்தில் இறந்திருக்கிறார். அவர் தனது ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நாட்களையும் தனது மகனை இறப்பு சம்பந்தமாக நீதி கிடைக்கணும், தனது மகனுக்கு நீதி கிடைக்கணும் என்பதற்காக அவர் ஏறாத, அந்த அம்மா ஏறாத இடங்களும் இல்லை. சகல ஜனநாயக வழியான மக்களின் போராட்டத்தில் முகம் கொடுத்தும் எனது மகனுக்கு நீதி கிடைக்கணும் என்று சாகும் வரை அவர் பயணித்திருக்கிறார். அந்த அம்மாவின் சாவு ஒரு வெற்றிடமாகவே, அதாவது ஒரு வேண்டுகை நிறைவேறாமலேயே இறந்திருக்கிறார். அதே போலத்தான் இங்கே வடக்கிலே பணியாற்றின ஊடகவியலாளர்கள், தமிழர் பகுதியில் கிழக்கிலையும் பணியாற்றின ஊடகவியலாளர்களின் இறப்பு இன்று வரையும் ஏதோ அதாவது ஒரு விசாரணை கூட இன்றி தட்டி கழித்து இந்த அரசு வருகிறது. காலப்போக்கிலே அந்த அவர்களின் உறவினர்களும் இல்லாமல் போவார்கள். அப்பொழுது இந்த விசாரணைகளை முடிவுக்கு கொண்டரலாம் என்று நினைக்கிறது ஒன்றுதான் எங்கள் மத்தியிலே சந்தேகம் எழுகிறது. ஊடகவியலாளர்களாக அந்த காலப்பகுதியில் பணியாற்றின ஊடகவியலாளராகிய நாங்கள் இன்றும் நாங்கள் இந்த உயிரோடு இருக்கிற ஊடகவியலாளர்கள், நாங்கள் அதை தவிர அந்த அந்த ஊடகவியலாளருக்கு படுகொலை செய்யப்பட்ட ஊடகங்களுக்கு நீதி வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருவோம் என்பதை இந்த நிலக்சனின் நினைவில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் உட்பட 100க்கும் மேற்பட்ட உயர் அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் தற்போது பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது.
வங்கிக் கணக்குகளில் உள்ள நிலுவைகள் மற்றும் வங்கிக் கணக்குகள் திறக்கப்பட்ட திகதிகள் போன்ற பல முக்கிய தகவல்கள் மற்றும் சொத்து பிரகடனத்தை பகிரங்கமாக்குவது போன்ற விடயங்கள் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒரு முக்கிய பரிந்துரை என்று இலங்கையின் ஆளுமை மற்றும் ஊழல் எதிர்ப்பு பிரிவின் தலைவர் வெரிடே ரிசர்ச் சங்கீத குணரத்ன தெரிவித்திருக்கின்றார்.
வர்த்தக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் தம்பி மற்றும் செயலாளர் ஆகிய இருவரும் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த இருவரும் இன்றைய தினம் மட்டக்களப்பு கல்லடி கடற்கரையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆற்றுமணல் அகழ்வுக்கான உரிமத்தினை பெற்றுக் கொள்வதற்காக சிங்களவர் ஒருவரிடமிருந்து 15 லட்சம் ரூபாய் பணம் அவர்களுக்கு லஞ்சமாக வழங்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரையும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மட்டக்களப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னதாக ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனின் மற்ற தம்பியொருவர் லஞ்ச குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வருகின்ற புலம்பெயர் மக்களின் இரண்டாவது தலைமுறையைச் சேர்ந்த இளையோர் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள முன்வர வேண்டும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அழைப்பு விடுத்துள்ளார்.
எங்கள் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்கின்றது மூச்சினிலே என்ற மகாகவி பாரதியாரின் பாடலை சுட்டிக்காட்டி சுவிட்சர்லாந்தில் வாழும் இளையோருக்கும் இலங்கைக்கும் இடையிலான உணர்வு ரீதியான பிணைப்பினையும் சுட்டிக்காட்டினார். மேலும் புலம்பெயர் இளையோர் தமக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி பல்வேறு துறைகளிலும் தம்மை தகவமைத்துள்ளதாக பெருமையுடன் சுட்டிக்காட்டிய அமைச்சர், பொருளாதார முதலீடுகளை மாத்திரமின்றி நவீன தொழில்நுட்ப அறிவுசார் முதலீடுகளையும் புலம்பெயர் இளையோரிடம் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். கொழும்பில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தினால் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டு சுவிட்சர்லாந்தின் 733வது சுதந்திர தின நிகழ்வில் இலங்கை அரசின் சார்பாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கடற்தொழில் அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், சுவிட்சர்லாந்தின் சுதந்திர தின நிகழ்வில் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பாகவும் எமது அரசாங்கத்தின் சார்பாகவும் இலங்கை மக்கள் சார்பாகவும் கலந்து கொள்ள கிடைத்த பெருமிகு தருணத்தில் சுவிட்சர்லாந்தின் அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவு என்பது நீண்ட வரலாற்றை கொண்டது. இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த போது அதனை உடனடியாக அங்கீகரித்த நாடுகளுள் சுவிட்சர்லாந்தும் ஒன்று என்பதை இந்த தருணத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தற்போது சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பல நிறுவனங்கள் எமது முதலீடுகளினை எங்களுடைய நாட்டில் மேற்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சுற்றுலாத்துறை, கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், அதே போன்று வர்த்தக ரீதியான முதலீடுகள் என பல்வேறு துறைசார் முதலீடுகள் அவை அமைந்திருக்கின்றன. இவை இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு பங்களிப்பதுடன் வேலை வாய்ப்புகளையும் வழங்குகின்றன. இலங்கையின் நிலையான பொருளாதார அபிவிருத்திக்கு தேவையான விடயங்கள் தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படும் புரிந்துணர்வையிட்டு பெருமையடைகின்றோம். இலங்கையின் பிரதான வருமான மார்க்கங்களில் ஒன்றான சுற்றுலாத்துறையை விருத்தி செய்வதற்கு சுவிட்சர்லாந்து தொடர்ந்து ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். சுவிட்சர்லாந்தின் ஒத்துழைப்பானது பொருளாதார அபிவிருத்தி என்பதற்கு அப்பால் இலங்கை மக்களின் வாழ்க்கை தரம், வாழ்வாதாரம், நிலையான சமாதானத்தினை உறுதிப்படுத்தல் போன்றவற்றாலும் அவதானம் செலுத்த வேண்டும். அது மாத்திரமன்றி காலநிலை மாற்றம் உள்ளிட்ட பூகோள ரீதியான சவால்களையும் பரஸ்பர புரிந்துணர்வு மற்றும் ஒத்துழைப்புடன் எதிர்கொள்ள வேண்டும். ஆக இலங்கை, சுவிட்சர்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு என்பது ஒத்துழைப்பு போன்ற அனைத்து இரண்டு நாடுகளை சேர்ந்த மக்களுக்கும் நன்மைகளை உருவாக்கும் வகையில் முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனங்கண்டி, முரசுமோட்டை, பரந்தன் ஆகிய பகுதிகளிலிருந்து அனுமதி பத்திரத்துக்கு முரணான வகையில் மணலேற்றி பயணிப்பதாக கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக கடந்த 24 மணி நேர சுற்றி வளைப்பின் மூலம் கைதுகள் இடம்பெற்றுள்ளது.
பனங்கண்டி பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மணல் அகழ்வில் ஈடுபட்ட 3 உழவு இயந்திரங்களும் முரசுமோட்டை மற்றும் பரந்தன் பகுதியில் A35 பிரதான வீதியில் அனுமதிக்கப்படாத பகுதியில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் 11 டிப்பர்களும் அதன் சாரதிகளும் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனைவரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தடய பொருட்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிய பலர் இறந்து விட்டார்கள். சர்வதேசம் தாம் துணை நின்று இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்ட வலைந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களினால் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருந்தனர். இலங்கை அரசாங்கத்தினால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு விடயத்திற்காக 15 வருடமாக தங்களுடைய உறவுகளை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு போராட்டங்களை தொடர்ச்சியாக நடாத்தி வருகின்றார்கள். அரசாங்கமானது ஓமந்தை, வட்டுவாகல் கடல் மற்றும் வேறு முகாம்களிலும் உறவுகளை அவர்கள் நேரடியாக கொண்டு சென்று ஒப்படைத்திருந்தார்கள். ஒப்படைத்த தங்களுடைய உறவுகளை தங்களுக்கு தாருங்கள் என்று அவர்கள் கேட்டு நிற்கின்றார்கள். இதனை கூட நிறைவேற்ற முடியாத அரசாங்கம் அல்லது இனவாத அரசாங்கம் இதனை கூட செய்ய முடியாமல் நாங்கள் அதனை செய்வோம் இதனை செய்வோம் என்று ஆசை வார்த்தைகளை கூறிக்கொண்டு இருக்கின்றார்கள். இந்த மக்களுக்குரிய விடையை அவர்கள் கூற வேண்டும். இங்கு சர்வதேசம் தான் அவர்களோடு துணை நிற்க வேண்டும். இதற்குரிய நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த உறவுகளை தேடித்தர வேண்டும் என்று அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறியிருந்தார்கள். மேலும் அவர்கள் தெரிவிக்கையில், எங்களுடைய உறவுகளை எங்களிடம் தேடி தர வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தவர்கள் பலர் இறந்து விட்டார்கள். தாய்மார்கள் தகப்பன்மார்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் கேட்பது என்ன? எங்களுடைய உறவுகளை எங்களிடம் ஒப்படையுங்கள். இதை கூட செய்ய முடியாத ஒரு அரசாங்கம் நீங்கள் உங்களிடம் ஒப்படைத்தவர்களை நீங்கள் மீள கொண்டு வந்து கொடுப்பதற்கோ அதற்கான ஒரு முடிவுகளை தெரிவிப்பதற்கோ முடியாத நிலையில் கையாலாகாதனமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். சர்வதேசமாவது கூடிய கவனம் எடுத்து இந்த உறவுகளினுடைய கோரிக்கைகளுக்கு ஆவண செய்ய வேண்டும் என மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி நிதியத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் புலமை பரிசில் திட்டங்களின் கீழ் தகுதி பெற்ற புலமை பரிசில் பெறுபவர்களுக்கான 2024 ஆகஸ்ட் மாதத்துக்கான புலமை பரிசில் கொடுப்பனவு இன்று புலமை பரிசில் பெறுபவர்களுக்கான வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக வைப்பு செய்யப்பட்டுள்ளது.
புலமை பரிசில் கொடுப்பனவுகள் வங்கிகளில் வைப்பு செய்யப்படும் போது புலமை பரிசில் பெறுபவர்கள் அனைவருக்கும் இது குறித்து குறுஞ்செய்தி மூலம் தெரிவிக்கப்படும். 2022 2023 காப்போது சாதாரண தரத்தில் சித்தி பெற்று காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள 3000 மாணவர்களுக்கு மாதாந்தம் 6000 வீதம் வழங்கப்படுகின்ற புலமை பரிசில் தவணை தொகையின் 17வது தவணையும் 2023 2024 காப்போத்தோ சாதாரண தரத்தில் சித்தி பெற்று காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள 6000 மாணவர்களுக்கு மாதாந்தம் 6000 ரூபாய் வீதம் வழங்கப்படும் என்றும் புலமை பரிசில் தவணை தொகையின் 6ஆம் தவணை உரிய கணக்குகளில் வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தரம் 1 தொடக்கம் தரம் 11 வரையில் கல்வி கற்கின்ற 1 லட்சம் மாணவர்களுக்கு மாதாந்தம் 3000 ரூபாய் வீதம் வழங்கப்படும் புலமை பரிசில் தொகையின் 5வது தவணை பிரிவெனா மற்றும் பிக்குணிமார்களுக்கும் பிரிவெனா அதாவது சாதாரண தரம் மற்றும் காப்போத்து சாதாரண தரத்தில் சித்தி பெற்று பிராசீன பரீட்சைகள் அல்லது காப்போத்து உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பிக்கு மாணவர்கள் உட்பட 500 மாணவர்களுக்கு மாதாந்தம் 6000 ரூபாய் வீதம் வழங்கப்படும் புலமை பரிசில் தவணை தொகையின் 4 தவணை தொகையும் இன்று உரியவர்களின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக வைப்பு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பிரிவினா கல்வி நிறுவனங்களில் கல்வி கற்கும் மற்றும் பிக்குணிமார்கள் உட்பட தரம் 1 முதல் தரம் 11 வரையான 3000 மாணவர்களுக்கு மாதாந்தம் 3000 ரூபாய் வீதம் வழங்கப்படும் புலமை பரிசில் தவணை தொகையின் 4 தவணை தொகையும் இன்று உரியவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாக வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது.
பதில் போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார்.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் இன்றைய தினம் அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அப்பதவியில் பணிகளை தொடர உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதன் காரணமாக பதில் போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் சமஷ்டி கோரிக்கையை முன்வைக்கும் வேட்பாளருக்கு நாம் வாக்களிக்க வேண்டுமென வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கண்டுமணி லவகுசராசா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார்.
ஒருங்கிணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்குள் மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான தீர்வை நாங்கள் வலியுறுத்தி கடந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி நாங்கள் தொடர்ந்திருந்தோம். அதற்கு முன்னும் எங்களுடைய தமிழ் தலைமைகள் தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகவும் நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இன்று வரைக்கும் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை நாங்கள் வடகிழக்கு மக்களுடைய ஏகோபித்த ஒரு தீர்வாக முன்வைக்கின்றோம். ஏனென்று சொன்னால் உலகிலே நாகரிகமான நாடுகள் அனைத்தும் முன்னோக்கி கொண்டு வருகின்றதும் நாகரிகமான உலகினால் ஏற்கப்பட்ட ஒரு விடயமும் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு. அந்த வகையிலே இன்று சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இந்த சமஷ்டி முறையிலான தீர்வுகள் அமையப்பெற்றுகின்றது. இன்று சமஷ்டி முறையிலான தீர்வையே வளர்ச்சியடைந்த நாடுகள் முன்னோக்கி அவர்கள் பின்பற்றி வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் வடகிழக்கு மக்கள், நாங்கள் வடகிழக்கில் பெரும்பான்மை மக்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் இன்று வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஊடாகவும் நாங்கள் எங்களுடைய செய்தியை முன்வைக்கின்றோம். சமஷ்டி முறையிலான தீர்வையே நாங்கள் எங்களுடைய ஒரு தமிழ் மக்களின் நீண்டகால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சினைக்கான ஒரு தீர்வாக அமையும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றோம். அதனையே நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்க இருக்கின்றோம்.
மேலே யாழ்ப்பாணத்தில் வந்து 6 சிவில் அமைப்புகள் 7 அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். இப்போ வடக்கு கிழக்கு சார்ந்து இயங்குகின்ற இப்போ சிவில் அமைப்பு என்ற ரீதியில் வந்து இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதே நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் சமஷ்டி கோரிக்கையை தான் முன்வச்சு ஜனாதிபதி வேட்பாளர் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்கிறீங்க. அது தொடர்பில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் என்ன நினைக்கிறீங்க?
குறிப்பாக கடந்த 76 வருடகால தேசிய இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு தொடர்பாக அரசியல் தலைவர்களும் சிவில் அமைப்புகளும் தொடர்ச்சியான ஜனநாயக போராட்டங்களையும் உடன்படிக்கைகளையும் பேச்சுவார்த்தைகளையும் கடந்த பல ஆண்டு காலமாக மேற்கொண்டு வருவது நாம் அனைவரும் அறிந்த விடயம். அந்த அடிப்படையில் தற்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் நியமிக்கப்படுகின்ற ஒரு நிலைப்பாடை நாங்கள் வடகிழக்கிலே நாங்கள் அவதானிக்கின்றோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது உண்மையிலே நாங்கள் காலம் கடந்த ஒரு ஞானமாக பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இதற்கான அடிப்படையான எந்தவித நடவடிக்கைகளையும் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய சிவில் சமூகங்களோ அல்லது அரசியல் தலைமைகளோ அடிநிலை மக்கள் மத்தியிலே இந்த விடயத்தை இன்று வரை ஆழமாக கொண்டு செல்லப்படவில்லை. இந்த நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளரில் களமிறங்குவது என்பது ஒரு ஜதார்த்தமற்ற விடயமாகவே வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு கருதுகின்றது. ஏனென்று சொன்னால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய எமது தமிழ் மக்கள் இன்றைக்கு பலதரப்பட்ட வகையில் பல ஆளுங்கட்சிகள் அல்லது எதிர்க்கட்சிகள் அல்லது தமிழ் தரப்புகளுக்குள்ளே பல அரசியல் கட்சிகள் மத்தியிலே பிளவுபட்டு இருக்கிறார்கள். இந்த பிளவு ஒருங்கிணைக்கப்பட்டு வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் ஒரு கொடையின் கீழ் வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வோமாக இருந்தால் எங்கள் இந்த தமிழ் மக்கள் ஒரு ஒருமித்த கொள்கைக்குள் நிற்கின்றார்கள் அல்ல இருக்கிறார்கள் என்பதை இந்த தேசமும் சர்வதேசமும் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வடக்கிலேயோ சரி கிழக்கிலேயோ சரி தமிழ் கட்சிகள் பல ஆளுங்கட்சியுடன் அல்லது அரச கட்சிகளுடன் இணைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆளுங்கட்சியுடன் இணைந்திருக்கின்ற அந்த அரசியல்வாதிகளின் பின்னணியில் பல லட்சம் தமிழ் மக்களின் வாக்குகள் இருக்கிறது. இந்த நிலையில் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்பது நாங்கள் களமிறக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் ஒரு குறைந்த அளவு எண்ணிக்கையிலான மக்களின் வாக்குகளை நாங்கள் பெறுவோமாக இருந்தால் அது இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் இந்த எங்களோட சர்வசன வாக்கெடுப்பை போன்ற ஒரு விளைவினை ஏற்படுத்தும் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த அரசியல் சார்ந்த விடயங்களை நாங்கள் இறங்குவதற்கு முன்னர் எங்களை வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களை நாங்கள் அனைவரையும் ஒரே கொள்கையின் கீழ் ஒரே கொடையின் கீழ் ஒருங்கிணைத்து அவர்களை ஒருமித்து நாங்கள் பயணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதிகமான வாக்குகளை பெற்று நாங்கள் ஒரு இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சவால் மிக்க ஒரு அரசியல் பலத்தை நாங்கள் காட்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் இன்னும் பலப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம். இந்த முயற்சியானது, குறிப்பாக பொதுச்சபையின் முயற்சியானது பாராட்டத்தக்கது. ஏனென்று சொன்னால் இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய அதிகமான அரசியல் கட்சிகளை சமூக மட்டத்தில் கொண்டு வந்து சமூகத்துடன் இணைந்து செயற்பட வைப்பதற்கான ஒரு ஆரம்பகட்ட முயற்சிகளை முன்னெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆகவே இந்த கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும். இடம்பெறுகின்ற பட்சத்தில் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் மாத்திரமல்ல, எதிர்வருகின்ற உள்நாட்டு சபை தேர்தலாக இருக்கலாம் அல்லது பொது தேர்தலாக இருக்கலாம், தமிழ் மக்கள் வடகிழக்கிலே தமிழ் தேசியம் அல்லது தமிழ் கொள்கையுடன் அல்லது சமஷ்டி கொள்கையுடன் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியின் வேட்பாளர்களுக்கு அதிகமான மக்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். ஆகவே நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கலாம், ஏனைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளாக இருக்கலாம் அல்லது தமிழ் அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், நாங்கள் உடனடியாக நாங்கள் மக்கள் மத்தியிலே எங்களோட பிரச்சனையை கொண்டு சென்று அவர்களுக்கான விளக்கங்களை கொடுக்கின்ற பட்சத்தில் மக்கள் ஒருங்கிணைந்த ஒரு குடைங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இதுக்கான ஒரு காலம் எங்களுக்கு தேவை என்பதை நான் இந்த இடத்தில் முன்வைத்துக் கொள்கின்றோம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்த சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழர் சார் பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் திருகோணமலை மாவட்டத்தில் நிலவும் பல்வேறு தேவைகள் மற்றும் அபிவிருத்தி பற்றியும் ஜனாதிபதியுடன் இதன்போது குகதாசன் கலந்துரையாடியுள்ளார்.
சீன அரசாங்கத்தால் யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட இருக்கும் வலைகள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
குறித்த வலைகள் தற்போது கடற்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்கள யாழ்ப்பாண மாவட்ட அலுவலகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு 26,700 வலைகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் எஸ். சுதாகரன் தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கத்தின் உதவி திட்டத்தில் வடக்கு கிழக்கு மாகாண கடற்தொழிலாளர்களுக்கு வலைகள் வழங்குவதற்காக 1500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நாடளாவிய ரீதியில் தடையின்றி எரிபொருள் விநியோகத்தை தொடரும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
குறித்த தகவலை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். சமூக வலைதள பதிவில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து பொருட்களின் கையிருப்பையும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பராமரிப்பதனால் தடைகளற்ற எரிபொருள் விநியோகம் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் வருடாந்த பராமரிப்பு மற்றும் சேவைக்கு உட்பட்ட சுத்திகரிப்பு நிலையம் ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதியில் அதன் செயற்பாடுகளை மீண்டும் ஆரம்பிக்கும் என தெரிவித்துள்ளார்.
அடுத்த 6 மாதங்களுக்கான எரிபொருள் சரக்கு திட்டம், இருப்பு சேமிப்பு திறன், விநியோக திட்டம் மற்றும் சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நிர்வாகத்துடன் நேற்றைய தினம் ஆய்வு செய்த பின்னர் அமைச்சர் புதுப்பிப்பை வழங்கினார். இந்நிலையில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி எரிபொருள் விலைகளில் மாற்றங்கள் இடம்பெறாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று அறிவித்துள்ளது. இதன்படி ஜூலை மாதத்தில் நிலவிய அதே விலையில் ஆகஸ்ட் மாதமும் எரிபொருள் விற்பனை செய்யப்படும் என கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் தட்டுப்பாடு நிலவுவதாக செய்திகள் பரவியிருந்தமை இந்நேரத்தில் குறிப்பிடத்தக்கது.
போர்ட் சிட்டி துறைமுக திட்டத்தின் 80% நிர்மாண பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு தற்போது நேர்விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அங்கு தொழில் தொடங்குவதற்கு வணிக மூலோபாய முக்கியத்துவத்தின் PSI சட்டத்தின் கீழ் ஒப்புதல் பெறப்பட வேண்டும் என்றும் இதன் மூலம் விண்ணப்பதாரர்கள் தமது திட்ட அறிக்கைகளை கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் திருகோணமலை, பரந்தன், மாங்குளம் மற்றும் காங்கேசன்துறை உட்பட பல்வேறு பிரதேசங்களில் முதலீட்டு வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அமுனுகம தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் உண்மையான பொது வேட்பாளர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். வடக்கு கிழக்கு சார்ந்த பொது வேட்பாளர் தமிழ் மக்களை தோல்வி பாதையில் கொண்டு செல்லும் என ஐக்கிய மக்கள் கட்சி கூட்டணியின் வன்னி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எமில்காந்தன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நடைமுறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் ஒரு பொது வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். அந்த பொது வேட்பாளர் இந்த நாட்டில் நடைமுறை ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இந்த நாட்டுக்கு அவர் ஆற்றிய சேவை, அவர் கையில் எடுத்துக்கொண்ட பொறுப்பு, இந்த நாட்டினுடைய பிரஜை என்ற அடிப்படையில் அவர் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கையில் எடுத்து இன்றைக்கு வெற்றிகரமாக நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் என்னுடைய ஆதரவும் என் சார்ந்த பதிவு செய்யப்படாத மற்ற கட்சிகளின் சார்பாகவும் என்னுடன் இணைந்து வேலை செய்கிற எங்களுடைய ஐக்கிய மக்கள் கட்சியினுடைய ஆதரவும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தான் முற்றுமுழுதாக வழங்குவதாக தீர்மானம் எடுத்து செயல்படுகிறோம்.
இந்த நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை வந்து எப்படி பார்க்கணுன்றதுக்கான செயல் திட்டங்களையும் செய்வதற்காக வந்து நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதில் முக்கியமாக இன்றைக்கு சவாலாக இருக்கக்கூடிய விடயம் என்னென்னு சொன்னால் வந்து வடக்கு கிழக்கில் வந்து தமிழ் கட்சிகள் வந்து பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை வந்து பேசு பொருளாக்கி அதுக்கு ஒரு வேட்பாளரை நிறுத்துவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வார்களாக இருந்தால் அதுவும் தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் ஒரு பொது வேட்பாளர், அந்த தமிழ் தேசியம் என்பது அவர்கள் சொல்லப்படுற அந்த வடக்கு கிழக்குக்கு உட்பட்ட தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு வேட்பாளர்களை நிறுத்துவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக அவர்கள் தமிழ் மக்களை ஒரு தோல்வி பாதையில் வழிநடத்துகிறார்கள் என்பதுதான் பொருள். ஏனென்றால் ஒரு வடக்கு கிழக்கை மட்டும் மையமாக வைத்து ஒரு தமிழ் தேசிய அடிப்படையில் வேட்பாளரை நிறுத்தக்குள்ள அந்த வாக்கு வந்து நிச்சயமாக ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்யாது. அந்த அந்த வேட்பாளர் வெளில போகிறதில்லை. ஆகவே அவர்கள் அதை தெரிந்திருந்தும் ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய கடமையை விட்டு மக்களுக்கு இப்படி ஒரு பொது வேட்பாளர் சம்பந்தமான தெரிவை கொடுக்கிறோம். ஆகவே அது மிக தவறான விடயம். ஏன்னா எங்களுடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா கடந்த 40 வருட வரலாற்றுலையும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எல்லா பயணங்களும் வந்து இன்னும் பேச்சும் இன்னும் கிடைக்க இல்லை, கிடைக்க இல்லை என்ற பொருட்பாட்டிலையும் தான் போய்கொண்டிருக்கு.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.